வணக்கம் மக்களே. நாங்கள் மாங்காய், மாங்காய்னா இது விளைஞ்ச மாங்காய் இல்லை, பிஞ்சு மாங்காய். இந்த மாங்காயில் ஒரு துவரம் பண்ண போகிறோம். பொரியல் பொரியல் மாங்காய் பொரியல் பண்ண போகிறோம். அதுக்கு சட்டி அடுப்பில் வச்சுருக்கோம். இந்த பொரியலுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்க்குறோம். எல்லோரும் ஊற்றுற மாதிரி நிறைய நிறைய மூணு கரண்டி நாலு கரண்டி எண்ணெய் எல்லாம் ஊற்ற மாட்டோம். கொஞ்சோண்டு தான் நாங்கள் ஊற்றுவோம். அதுக்கு கூட கடுகு சேர்க்குறோம். கடுகு வெடிச்சாச்சு. கொஞ்சோண்டு ஜீரகம் சேர்க்குறோம். மூணு பச்சை மிளகாய் வருங்க, மூணு பச்சை மிளகாய் கீறி போட்டிருக்கோம். ஒரு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கிறது. இது ஈஸியாக செய்து முடிச்சிடலாம். இது வந்து சோறுக்கு கூட விரவி சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துங்க. இதுக்கு உள்ளி வேவட்டு அரைக்கிறதுக்கு இவ்வளவு மாங்காய், ஒரு ஒரு பெரிய சைஸு மாங்காய்க்கு அளவுன்னு வைங்க, ஒரு அஞ்சு மாங்காய் அரிஞ்சிருக்கேன். இந்த மாங்காய்க்கு அளவில் அஞ்சு மாங்காய் அரிஞ்சிருக்கேன். அதுக்கு ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, ஜீரகம், பூண்டு, ஒரு கரண்டி வத்தல் பொடி, சின்ன வெங்காயம், இது இவ்வளவும் அரைக்கணும். இப்படி ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்தால் போதும் பார்த்துடுங்க. வெங்காயம் வதங்கியாச்சு, மாங்காயை சேர்க்குறோம். இதுக்கு கூட கொஞ்சம் பொடி உப்பு சேர்க்கணும். பொடி உப்பு பொடி உப்பு சேர்த்து கிண்டி விடணும். இது வேகிறதுக்காக கொஞ்சோண்டு தான் தண்ணி சேர்க்கணும். ஏன்னா இது நல்லா குழையக்கூடாது. தவிர இல்லையா பண்ணுது பொரியல், அதனால் நல்லா குழைய விடாமல் கொஞ்சம் ஒரு பதத்துக்கு வேக வச்சு அடுத்தது அரைச்சி வச்சுருக்கதை சேர்க்கணும் பார்த்துடுங்க. பாருங்க, இன்னி தேங்காய் அரைப்பை சேர்க்கணும். தேங்காய் அரைப்பை சேர்த்து இந்த இந்த மாங்காய் கூட்டு பண்ணுறதுக்கு சொல்லி தந்தது எங்கள் மாமி. எங்கள் மாமி வந்து முன்னால் வச்சு தருவாங்க. அதுபோல் நான் இப்போ பண்ணேன் பார்த்துடுங்க. சாப்பிடுறதுக்கு அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும்.
இதுக்கு கூட இனி கருவேப்பிலை சேர்க்கணும். ஃப்ரெஷ்ஷாக கழுவி சேர்த்து வச்சுருக்கோம் கருவேப்பிலை. கொஞ்சோண்டு காயப்பொடி. சூப்பராக இருக்கும் பார்த்துடுங்க சாப்பிடுவதுக்கு. பார்த்தீங்களா, ஈஸியான முறையில் மாங்காய் பொரியல் பண்ணியாச்சு. இது இனி பச்சை வாசம் போன உடனே இதை இறக்கிட வேண்டியதான், இறக்கி சாப்பிட வேண்டியதான். பொரியல் ரெடி ஆகிடுச்சு. பாருங்க, இது சூடு சோறு கூட வச்சு சாப்பிடுறதுக்கு காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இதுபோல் பண்ணி பார்த்து சாப்பிட்டுட்டு மாங்காய் பொரியல் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஈஸியாக ஒரு ரெண்டு நிமிஷம் கூட ஆகாத அவ்வளோ சீக்கிரத்தில் பண்ணிடலாம் பார்த்துடுங்க. வணக்கம். நாங்கள் சாப்பிட போகிறோம்.